அனைவருக்கும் வணக்கம். பா thamizhachianu கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்விற்கான மாடல் டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் பார், அதாவது மாதிரி விளக்க முறை வினாக்கள், கூடவே அதற்கான பார்வை நூல்கள் என்னென்ன, குறிப்பாக காப்பியம் தொடர்பான மாதிரி வினாக்கள் மற்றும் அதற்கான பார்வை நூல்கள் என்னென்ன இருக்கின்றன என்பதை பற்றி காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kapiyangal அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா ஐம்பெரும் kapiyangal, ஐஞ்சிறு kapiyangal அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்லிக் கொண்டிருக்கணும். ஆனால் அதன் பிறகு வருகின்ற kapiyangal இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராமாயணம், மகாபாரதம், வில்லி பாரதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதற்கடுத்து தொடர்ந்து எழுந்த காப்பிய நூல்கள் என்று அதனை வரையறுக்கின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சில தமிழ் அறிஞர்கள் புராணம், பெரிய புராணம் இருக்கு இல்லைங்களா, அவற்றையும் கொண்டு வந்து நம்ம புராணம் சொல்கின்றோம். ஆனால் அவர்கள் காப்பியம் என்கின்ற வகைக்குள் அதனை அடக்குகின்றார்கள். இப்படியாக அதாவது அந்த காப்பிய காலகட்டத்தோடு தொடர்ந்து எழுந்த நூல்களையும் புராணம் என்ற பெயரில் இருந்தாலும் அவற்றை காப்பியம் என்கின்ற வகைக்குள் அடக்குகின்றன. ஆக இப்படியே போய் அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கோ எல்லாமே கதை, ஆஹ் நாவல், குறுநாவல் அந்த மாதிரியான ஹென்றி முதற்கொண்டு எல்லாமே வந்தாயிற்று. இருந்தாலும் இடையில் பாரதி, பாரதிதாசனார் இவர்கள் எழுதிய நூல்களிலும் இக்கால kapiyangal என்றும் வரையறுக்கின்றார்கள். ஆக kapiyangal என்னும் பொழுது அதனுடைய எல்லையானது இவ்வளவுதான் என்று வரையறுக்க இயலவில்லைப்பா. சரிங்களா? இப்ப என்ன மாதிரியான வினாக்கள் அமையும்? முதலாவதாக தமிழ் காப்பியங்களின் தோற்றமும் வளர்ச்சியும். அப்போ முதல்ல சங்ககால நூல்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால், எட்டு தொகை நூல்கள் எடுத்துக்கொண்டோமானால் எல்லாமே சிறிய சிறிய அளவிலான பாடல்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து பாட்டு அதே போன்ற பாடல்கள். அதன் பிறகு பார்க்கும் பொழுது பதினெண் கீழ்கணக்கு என்னும் பொழுது ஓர் ஆசிரியரே எழுதிய நூல், அதே சமயத்துல பாடல்கள் பெரிய அளவிலாக காணப்பட்டன. அப்ப இலக்கியங்களின் வளர்ச்சி இவ்வாறு இருக்கும் பொழுது அந்த மரபின் அடிப்படையில் kapiyangal தோன்ற ஆரம்பித்தன. சரிங்களா? அதற்காக காப்பிய இலக்கணம் அடுத்த வினா தண்டி கூறுகின்ற பெருங்காப்பியம், சிறுகாப்பியம். அப்போ ஒரு காப்பியம் என்றால் எப்படி இருத்தல் வேண்டும், இந்தந்த கூறுகள் இருந்தால் அவையெல்லாம் பெருங்காப்பியம். அது ஒரே ஒரு கூறு குறைந்தால் கூட அது சிறு காப்பியமாக ஆகிவிடுதல் என்று இலக்கணம் வகுக்கின்ற அந்த தண்டி அலங்காரம். இப்ப அது என்னென்ன கூறுகள் பார்த்தீங்கன்னாக்கா காப்பிய உறுப்புகள் எல்லாவற்றையும் அது வரிசைப்படுத்தி கூறுகின்றது. அப்போ இந்த ஒரு வினாவே முக்கியமாக வரக்கூடுதலும் உண்டு. அதாவது தண்டி அலங்காரம் கூறுகின்ற காப்பிய இலக்கணம்.
அல்லது பெருங்காப்பியம் சிறுகாப்பியத்தை வரையறுக்கின்ற தண்டி அலங்காரத்தினுடைய அந்த காப்பிய இலக்கண நூற்பாவினை எழுதி விளக்குக என்று வினா அமையலாம். ஏன்னா அது பெரிய சித்திரம் அது. சரிங்களா? அதே போன்ற அடுத்த வினா காப்பிய பாகுபாடு. அதாவது அந்த காப்பியத்தினுடைய தன்மையை பொறுத்து அல்லது அந்த காப்பியம் கூறுகின்ற பொருளை பொறுத்து. பொருள்னு சொல்லி சொன்னாக்க வீரம் விளைந்த ஒரு க கதை அப்படின்னு சொல்லி சொன்னா அப்ப வீர யுகமான காப்பியம், வீரமும் காதலும் இணைகின்ற காப்பியமும் இருக்கின்றது. அந்த மாதிரியானது. ஆக அதெல்லாம் பொருள். இப்படியாக அமைகின்ற காப்பிய பாகுபாடு குறித்தும் வினா அமையலாம். அதே போன்று காப்பிய உறுப்புகள் குறித்து, உதாரணமாக தலைவன் முதலானோரின் பாத்திர படைப்பு. இப்ப சிலப்பதிகாரத்தில் கோவலனுடைய பாத்திர படைப்பு எவ்வாறு ஆஹ் வரையறுக்கப்பட்டது அல்லது காட்டப்பெற்றது, இளங்கோவடிகளால் எவ்வாறு அது அமைக்கப்பட்டது. உதயணகுமார காவியம் எடுத்துக்கொண்டோமானால் உதயணன் எவ்வாறு அந்த கதையில வந்து காவியத்தில் எவ்வாறு ஆசிரியர் வரையறுத்தார் என்பது போன்று, அல்லது அந்த காப்பியங்களில் அமைகின்ற கிளை கதைகள் அதனை பொறுத்து வினாக்கள் அமையலாம். சரிங்களா? அடுத்த வினா தமிழ் காப்பியங்களின் மரபு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து அந்த மாதிரி பெரும்பாலும் நம்முடைய காப்பியங்கள் பார்த்தோம்னா வடமொழி காப்பியங்களை மொழிபெயர்த்த காப்பியங்களாகவே இருந்திருக்கின்றன பல காப்பியங்கள். அதனால அந்த வடமொழி காப்பியங்கள்ல இருந்து தமிழ் காப்பியம் எவ்வாறு, இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா வடமொழியில் வால்மீகி அவர்கள் எழுதிய ராமாயணம் வேறு. ஆனால் கம்பர் நம்முடைய தமிழ்ல வந்து அந்த ராமாயணத்தை தான் அவர் அடிப்படையாக வைத்துக்கொண்டு எழுதுகின்றார். இருந்தாலும் அவர் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தமிழ் மரபுக்கு ஏற்றவாறு அவர் அந்த காப்பிய அந்த பாத்திர படத்தினை அவர் அமைக்கின்றார். ராமன், பரதன், லக்ஷ்மணன் என்று ஒவ்வொரு பாத்திரங்களையும் நம்முடைய தமிழ் மரபுக்கு ஏற்ற மாதிரி அவர் அமைத்திருக்கின்றார். அதான் தமிழ் காப்பியங்களின் மரபு என்கின்ற வகையிலும் வினா அமைப்பார். அல்லது ஒரு வினா பெருங்காப்பியம், இப்போ உதாரணமாக சிலப்பதிகாரம் என்று எடுத்துக்கொண்டோமானால் அது பெருங்காப்பியம் என்கின்ற இலக்கணத்தில் அது பொருந்தி அமைகின்றதா நிறுவுக. அல்லது ஐம்பெரும் காப்பியங்களில் எவை ஏதேனும் ஒரு காப்பியத்தினை இந்த மாதிரி பெருங்காப்பியம் என்னும் இலக்கணத்தில் பொருத்தி அமைக்க, அல்லது சிறுகாப்பியம் என்கின்ற இலக்கணத்தில் பொருத்தி நிறுவுக என்றும் வினா அமையலாம். சரிங்களா? அடுத்து இக்கால காப்பியங்கள் என்று கூறப்பெறுவன யாவை? பாரதியாருடைய பாஞ்சாலி சபதம், அதே போன்று பாரதிதாசனுடைய சஞ்சீவி பருவத்தின் சாரல். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு பெண்ணிற்குரிய செய்திகளை வந்து அவர் அருமையாக பெண் விடுதலை, பெண் கல்வி, பெண்ணினுடைய அறிவு இவற்றையெல்லாம் எடுத்து பாடியிருப்பார் பாரதிதாசன் அவர்கள். சஞ்சீவி பருவத்தின் சாரல். அந்த தலைவனுக்கு இல்லாத அந்த திறன் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த தலைவிக்கு இருப்பதாக அவர் காட்டி இருப்பார். அது போன்ற நாடகங்கள். சரிங்களா? அடுத்து இக்கால kapiyangal என்று தமிழறிஞர்கள் எவற்றை எடுத்து கூறுகின்றனர்? அதாவது இக்கால kapiyangal என்று கூறப்பெறுவன என்றும் வினா அமையலாம். அல்லது இக்கால kapiyangal என்று தமிழறிஞர்கள் எவற்றை எடுத்து கூறுகின்றார்கள் அவற்றை எடுத்து காட்டுக.
என்று வினா அமையும். இப்ப சிலப்பதிகாரம் என்று எடுத்துக்கொண்டோமானால் மங்கள வாழ்த்தும் மணவிழாவும். சிலப்பதிகாரம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம், அதுதான் அது முதல் இதுல இருந்து அதுதான் ஆரம்பிப்பாரு. அதுக்கு முன்னதாக மங்கள வாழ்த்து அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னாக்கோ இயற்கையினை அவர் வாழ்த்தி தொடங்குகின்றார். அந்த மன விழா எவ்வாறு நடைபெற்றது, அதற்குரிய காட்சிகள், அந்த இதுல முக்கியமானது என்னன்னாக்கா ஒவ்வொன்றிலும் அதற்குரிய தொடர்களை இணைத்து எழுதல் வேண்டும். மேற்கோள் வரிகளாக பாடல் வரிகளை இணைத்து எழுதல் வேண்டும். சரிங்களா? அதே போன்று மாதவி அரங்கம் ஏறுதல், தலைக்கோல் எழுதுதல், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா. அந்த மாதவி தொடர்பான வினா இந்த பின்னாலே கொடுக்கின்றேன், முக்கியமான வினா அது. அப்ப அவ வந்து அந்த அரங்கத்துல ஏறி எவ்வாறு அவர் ஆடல் ஆடுகின்றாள், எத்தனை வகையான ஆடல்கள் என்று நமக்கு தெரியும். அவர் ஏறுதல், அதற்கான காட்சி அமைப்பு, தலைக்கோல். இந்த தலைக்கோல் என்பதே பார்த்தீங்கன்னாக்கும் கிட்டத்தட்ட நான்கு வகையான மூங்கில் கோள்களை தான் தலைக்கோலாக எடுத்து தெரிவு செய்வார்கள். அவற்றை எவ்வாறு தெரிவு செய்வார்கள் என்பதையெல்லாம் இளங்கோவடிகள் அழகாக கொடுத்திருப்பார். வெற்றி பெற்ற அந்த ஒரு கோலினை கொண்டு வந்து அதை தலைக்கோலாக எழுதி கொடுத்தல் என்பது போன்று அவர் கூறியிருப்பார். அப்ப இது பற்றிய தனி கருத்தே இருக்கின்றார். சரிங்களா? ஆக இந்த மாதிரி போன்ற வினாவும் அமையலாம். அடுத்து இந்திர விழா, கோவலனும் மாதவியும் சென்று வந்த அந்த இந்திர விழா பற்றிய அடுத்து சிலப்பதிகாரத்தில் காணப்படுகின்ற முக்கியமான நான்கு காதைகள்: கானல் வரி, வேணில் காதை, குன்றக்குறவை, கனாத்திறம் உரைத்த காதை. அப்ப தேவகி தன்னுடைய கணவனை கூற, அதற்கு கண்ணகி தன்னுடைய கணவனை கூற, இல்லை அப்படிலாம் இல்லை வா நம்ம வந்து காமதேவன் கோவிலுக்கு, மன்மதன் கோவிலுக்கு சென்று அங்கு வழிபட்டா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். உடனே அதற்கு கண்ணகி மறுமொழி கூற என்று இந்த காதை அமையும்பார். ஆக இந்த நான்கு காதைகளும் மிக முக்கியமான காதைகள். இந்த நான்கு காதைகளிலிருந்தும் ஒரு பக்க வினாவும் அமையலாம் அல்லது மூன்று பக்க வினாவும் அமையலாம். அதனால இந்த நான்கு காதைக்கு சிறப்பு கவனம் கொடுத்து நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வழக்குரை காதை. அப்ப வழக்குரை காதை அப்படின்னாக்கோ வந்து கண்ணகி கையில ஒற்றை சிலம்போடு எடுத்துக்கொண்டு வந்து வாயிலோயே வாயிலோயே என்று ஆரம்பிக்கின்ற அந்த அரண்மனை வாயில் காட்சியிலிருந்து யானே கண்வன் அப்படின்னு என்று சாய்கின்ற அந்த வரி வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், இந்த வழக்குரை காதையை எடுத்து கூறுதல் வேண்டும். அப்ப மூன்று பக்க அளவுல ரொம்ப சுருக்கமா எதை மட்டும் முக்கியமானது கொடுத்தால் போதும் என்பதை தெரிவு செய்து இப்பொழுதே எழுதி பழகிக் கொள்ளுங்கள். அப்ப எந்தெந்த காட்சி, அந்த அவையில் யார் யார் இருந்தார்கள், இந்த பாண்டிய மன்னன் பக்கத்தில் யார் இருந்தார், அவர் அந்த அவையில் இருந்த அறிஞர்கள் யார் யார் என்று இளங்கோவடிகள் கூறியிருப்பார். அப்ப அந்த அறிஞர்களையும் குறிப்பிடுதல் வேண்டும். இதுல பாத்தீங்கன்னா முக்கியமானது பாடல் வரிகளை கட்டாயமாக எனக்கு எழுதல் வேண்டும்.
சரிங்களா? அப்போ அந்த கண்ணகியினுடைய தோற்றம், தலைவிரி தோற்றம், அதனையும் சிறப்பித்து எழுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்து கண்ணகி கோவலனுடைய இல்லற வாழ்க்கை, கண்ணகி கோவலனுடைய காதல் வாழ்க்கை. இது கண்ணகி கோவலன் காதல் வாழ்க்கை என்று கூறுவதை விட கண்ணகி மாதவனுடைய காதல் வாழ்க்கை என்பதுதான் வினா பெரும்பாலும் அமையும். சரிங்களா? இல்லற வாழ்க்கை இருந்தாலும் கண்ணகி கோவலனுக்கும் மாதவிக்குமான காதல் வாழ்க்கை எவ்வாறு அமைந்தது என்பது போன்ற வினாக்கள் தான் பெரும்பாலும் கேட்கப்படும். சரிங்களா? அதே போன்று பத்தினி அல்லது கண்ணகி வழிபாடு அல்லது நடுகல், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா புறப்புற வெண்பாமாலே குறிப்பிடும் நடுகல் பற்றி தொல்காப்பியரும் கூறியிருப்பார். அந்த இரண்டு இலக்கண நூல்களிலிருந்து அந்த சூத்திர வரிகளோடு இணைத்து இந்த வரி கருத்துக்களை எழுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக மாதவியாடிய ஆடல் வகைகள். அந்த ஆடல் வகைகள் எந்தெந்த இறைவனோடு தொடர்புடையது, சிவனுடையது, முருகனுடையது என்று ஒவ்வொரு இறைவனோடு தொடர்புடைய ஆடல்கள் அவற்றையே இணைத்து எழுதல் வேண்டும். அதே போன்று மாடலன் சேரனுக்கு கூறிய அறிவுரைகள் யாவை? சுதமதி கூறும் ஐந்து வனங்களின் சிறப்பு. தோழி கூறுகின்றார் இந்த மாதிரியான வனங்கள் அப்படின்னு சொல்லி ஐந்து வனங்கள், அது பற்றிய சிறப்புகள். அதே போன்று மதுரை காண்டம் எடுத்துக்கொண்டோமானால், அதாவது நம்முடைய சிலப்பதிகாரத்துல புகார், மதுரை, வஞ்சி காண்டங்கள். இந்த புகார் காண்டம் ஓரளவு நல்லா ம மங்கள வாழ்த்தோடு ஆரம்பிக்கும். ஆனால் மதுரை காண்டம் ஆரம்பித்தோமானால் அவங்க மதுரை நகருக்குள்ள புகுகின்ற தொடங்குவது முதல் முழுவதும் பார்த்தோமானால் அந்த காண்டம் மாறி மாறி துன்பியல் நிகழ்வுகள் தான் அமைகிறது. இப்ப நம்ம மேல பார்த்தோமே, இந்த மாதிரியான இந்த நான்கு இதுவும் அதுல தான் அமையும். இப்ப அந்த துன்பியல் நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி எழுதுக. அப்போ ஒவ்வொரு காண்டத்திலிருந்து, அதாவது ஒவ்வொரு காதையிலிருந்தும் என்னென்ன நிகழ்வுகள் எப்படி தொடர்ந்து வருகின்றன. மதுரை காண்டம், ஆமா, துன்பியல் நிகழ்வுகள் நிறைந்த காண்டம் மதுரை காண்டம் என்று நிறுவுதல். சரிங்களா? அடுத்ததாக சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவற்றில் இருக்கின்ற ஒற்றுமை மற்றும் வேற்றுமைகள் யாவை, அவற்றையும் இணைத்து எழுதல் வேண்டும். சரிங்களா? எல்லாவற்றுக்குமே பாடல் வரிகளை இணைக்கிறோம். என்னன்னா சிலப்பதிகாரம் வந்து சாத்தனார் கூற சிலப்பதிகாரம் இவர் செய்தார். அடுத்து இளங்கோவடிகள் கூற சாத்தனார் மணிமேகலை செய்தார். இருந்தாலும் இரண்டுக்குமான ஒற்றுமை வேற்றுமையை தொடர்ந்து வருது என்பது போன்ற கருத்துக்களை தொடர்ந்து எழுதல் வேண்டும். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே திருக்குறள் கருத்துக்களோடு ஒத்து செல்கின்ற வரிகளாக இருக்கும். அப்ப பாடல் வரிகளை கட்டாயமாக எழுதல் வேண்டும். சரிங்களா? ம் அடுத்த வினா.
ஆவுத்திரன் பாத்திரம் பெற்ற வரலாறு, மணிமேகலையில் அவன் எப்படி அந்த பாத்திரத்தினை பெற்றான் என்பது பற்றிய வரலாறினையும் குறிப்பிடுதல் வேண்டும். சரிங்களா? அந்த வரலாற்று நிகழ்வுகளை வரிசைப்பட அமைத்து கூறுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல என்ன செய்வாங்க அப்படின்னா, சீவக சிந்தாமணியில இளமகங்கள் அத்தனை இருந்தாலும் ஏதேனும் ஒரு இளமகத்தை குறிப்பிட்டு அது நிகழ்கின்ற நிகழ்வுகள் என்னன்னா அதனை வரிசைப்படுத்தி எழுதுக. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வினா வகை இப்படித்தான் வரையும். சீவக சிந்தாமணியை பொறுத்த வரைக்கும் இப்படித்தான் வரும். ஏதாவது ஒரு இளமகம் கட்டாயமா வரும். சரிங்களா? அதன் நிகழ்வுகளை வரிசைப்படுத்தி எழுதுகிறது. அதே போன்று மிக முக்கியமானது சுரமஞ்சரியுடைய பாத்திர படைப்பு. சுரமஞ்சரி பாத்திர படைப்பு கொடுக்கலாம், அல்லது விமலையாருடைய பாத்திர படைப்பு கொடுக்கலாம். சரிங்களா? சுரமஞ்சரி ஆண்களுடைய பெயரை கேட்டாலே போதும் அவ்வளோ எரிச்சல் படுவா அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து அந்த இளமகம் வரைக்கும் அப்படி இருக்கும். கடைசியா என்ன செய்வான், சீவகன் மன வடிவம் கொண்டு மாற்றூர் கொண்டு போய் அவளிடம் நன்றாக பேசி காதல் கொள்ள செய்து என்றெல்லாம் அந்த கதாபாத்திரத்தை கொண்டு செல்வார் ஆசிரியர். இல்லைங்களா? அதனால சுரமஞ்சரி, விமலையா இளமகம், இந்த மாதிரி ஏதேனும் ஒரு இளமகம் கட்டாயமாக வினாவில் அமைப்பார். அடுத்து சீவக சிந்தாமணியுடைய இலக்கிய சிறப்புகள். மனநூல் அப்படின்னு சொல்லுவோம். சீவகன் எட்டு பெண்களை திருமணம் புரிந்து கொண்டான் என்று நாம் கூறினாலும் அந்த கருத்தை தூக்கி தூர வச்சிடணும். அதுக்கான காட்சிகள் என்னென்ன, ஒவ்வொருவரும் எவ்வாறு போரிட்டு வென்று அதற்காக அவர் கூறுகின்ற இலக்கிய சான்றுகளை எல்லாம் எடுத்து கூறுகிறது தான் இந்த வினாவுடைய கருத்துகள் இருப்பார். அடுத்து சூடாமணி எடுத்துக்கொண்டோம்னா நாட்டு வளங்கள், இந்த சுரமை நாடு. ஒன்று சுரமை நாட்டு மக்களுடைய வாழ்வியல் சிறப்புகள் அமையலாம், அல்லது ஐவகை நிலங்கள். ஆனால் ஒரு பக்க வினாவிடை என்று கூறும் பொழுது ஏதேனும் ஒரு நிலத்தை கொடுத்து, குறிஞ்சி நிலம் அல்லது முல்லை நெய்தல் அந்த மாதிரி ஏதேனும் ஒரு வகை நிலத்தை கொடுத்து அதில் உள்ள வளத்தினை எடுத்து காட்டுக என்று கூறுவார்கள். பாடல் வரி கட்டாயமாக இருத்தல் வேண்டும். அதே போன்று பார்த்தீங்கன்னா திணைகள் மயங்கி கிடக்கும் சிறப்புகள். சூடாமணி அப்படின்னாலே இந்த வினாதான் மிக முக்கியமான வினா. பார்த்தீங்கன்னா மருத நிலத்துல இருக்க பூ எடுத்து இப்படி போடுவாளாம், நெய்தல் நிலத்தில் இருக்கின்ற அந்த பெண் எடுத்து சூடி கொள்வாளாம். அது எப்படி அப்படிங்கிறது அவ்வளோ அழகுபட கூறியிருப்பார் ஆசிரியர். சரிங்களா? அந்த திணைகள் மயங்கி கிடத்தல் அப்படிங்கிற நம்மளுடைய ஐம்பெரும் காப்பியங்களே பார்த்தீங்கன்னா சூடாமணிக்கு மட்டும்தான் இந்த ஒரு சிறப்பு. அதனால் இந்த வினா மிக முக்கியமான வினாப்பா பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக லாவான காண்டத்தில் உதயனுடைய பாத்திர படைப்பு. ஐஞ்சு காப்பியங்கள் இதுல பார்த்தோம்னாக்கும் உதயணகுமார காவியம், அதுல லாவான காண்டத்தில் அப்ப அவன் வாசவதத்தையோடு அவர் எவ்வாறு இருந்தார், திருமணம் புரிந்து கொண்டார், திருமணத்துக்கு பிறகு அவனுடைய நிலை என்ன, அதில் நாடு இழந்து எல்லாவற்றையும் இழக்கின்றான். அவனுடைய நண்பன் யூகி வந்து எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்து அதன் பிறகு அவன் மறுபடியும் மீட்டு எடுக்கிறான். உதயனை முதல்ல மீட்கணும், அதுக்கப்புறம் நாட்டையும் மீட்கணும். அந்த நூலில் உதயனுடைய பாத்திர படைப்பானது எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கின்றது.
இப்போ வாசவதத்தையே தனியாக பிரிச்சாச்சு. அப்போ உதய உதயணன் வந்து அவள் மீதான அன்பின் காரணமாக எவ்வாறெல்லாம் புலம்புகின்றான் என்பது போன்ற கருத்துக்கள் வாசவதத்தையின் பிரிவு, இதனால் உதயணன் புலம்புகள் என்னென்ன அப்படிங்கிற வினா அமையலாம். அடுத்ததாக நாககுமார காவியம் என்றாலே பஞ்சமி நோன்புதான். சரிங்களா? அடுத்து வளையாபதி எடுத்துக்கொண்டோமானால் வாழ்வியல் கருத்துக்கள். அதாவது இந்த நூல்னா இந்த வினாதான் அப்படிங்கிற மாதிரி. சூளாமணி அப்படின்னா திணைகள் மயங்கி கிடத்தல், ஐவகை நிலங்களுடைய அதாவது நாட்டு வளம், அந்த மாதிரி. நாககுமார காவியம்னா பஞ்சமி நோன்பு, வளையாபதி அப்படின்னா வாழ்வியல் கருத்துக்கள். இதுதான் வினா. மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண கருத்துக்கள் தான். சரிங்களா? அதனால இவற்றையெல்லாம் நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக பாடல் வரிகளை இணைத்து படியுங்கள். சரிங்களா? சரி, இந்த மாதிரியான காப்பியங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இப்ப தேர்வு நோக்கில படிக்கிறதுனால எல்லாம் ஒரு மதிப்பெண் வினா ஒரு புதிய பாடல் நூல்களா இருக்கும், அவற்றை வாங்கி படித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திறனாய்வு செய்வது போன்ற கருத்துக்கள் அடங்கிய வினாக்கள். அப்ப இதற்கான பரிந்துரை நூல்கள் என்னங்கம்மா பாருங்க. சிலப்பதிகார ஆய்வுரை மாப்போ சிவஞானம் அவர்கள் எழுதியது. இப்ப நம்ம என்னென்ன வினாக்கள் பார்க்கிறோமோ அதுக்குரிய விடைகளை அவ்வளோ அழகாக வரிசையாக கூறியிருப்பார். ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு முறை படித்தாலே மனதில் ஆஹ் நன்றாக பதியும். அந்த மாதிரியான அமைப்பு முறை. அதே போன்றுதான் சிலப்பதிகார கட்டுரை மதுரை முதலியார் எழுதியிருப்பது அவ்வளோ அருமையான நூல். அடுத்து இலக்கிய நிழல் கூவே பாலசுப்ரமணியன் அவர்கள் எழுதியது. தமிழக வரலாறும் மக்க மக்களும் பண்பாடும் கே கே பிள்ளை அவர்கள் எழுதியது. தம்முடைய ஆய்வுல சேரர் சோழர் பாண்டியர்கள் பற்றி ஒவ்வொரு கருத்துக்களை கூறி சென்றார். அப்பொழுது இந்த kapiyangalai பற்றிய கருத்துக்களையும் அவர் கூறி சென்றார்ப்பா. அதுல உரையாசிரியர் என்ன உரை கூறினார் கூறியிருக்கின்றார் என்றெல்லாமும் அவர் கூறியிருப்பார். அதான் இது மிக சிறப்பான நூல். அடுத்ததாக புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு பெரிய கற்பன், தமிழ் அண்ணல் என்று பாராட்டப்பெறுகின்ற பெரிய கற்பன் அவர்கள் எழுதிய நூல். அடுத்ததாக ஆய்வியல் நெறிமுறைகள் கூவே பாலசுப்ரமணியம் மற்றும் சு வெங்கட்ராமனார் ஆகிய இருவரும் சேர்ந்து எழுதிய நூல். kapiyangal எவ்வாறெல்லாம் நம்ம எடுத்து திறனாய்வு செய்து விடை எழுதுதல் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை கொடுத்திருப்பார்கள். இலக்கிய ஆராய்ச்சி நெறிமுறைகள் இப்போ பார்த்தீங்கன்னா முத்து சண்முகம் மற்றும் திரு வெங்கட்ராமன் ஆகிய இருவரும் சேர்ந்து எழுதிய நூல். சரிங்களா? அடுத்ததாக இலக்கிய இயல் நா சஞ்சீவி அவர்கள் எழுதிய நூல். இதுலேயும் அதே பற்றி ஒவ்வொன்றும் சங்க இலக்கியம்னா எப்படி, kapiyangal எப்படி அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் வரிசையாக கொடுத்து கொண்டு சென்றிருப்பார். இந்த நூலையும் வாங்கி படியுங்கள். இவை எல்லாமே முக்கியமான பரிந்துரை நூல்கள். சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய இந்த விளக்கு முறை வினாக்களுக்கு ஏற்ற விடைகளை நமக்கு கொடுக்கின்ற எளிமையான வழியில் கொடுக்கின்ற பரிந்துரை நூல்கள் ஆகும். சரிங்களா? ஆக இந்த பதிவில் வந்து காப்பியம் தொடர்பான வினாக்கள் எவ்வாறு அமையும், அதற்கான பரிந்துரை நூல்கள் என்னென்ன என்று பார்த்தோம்னா, இது குறித்த பதிவு ஏற்கனவே நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை ஏற்கனவே இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.